FTP நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்ற தொகுதி வாரியாக கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் பார்க்க இருக்கும் தொகுதியானது மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியின் கள நிலவரங்களை பற்றி பேச வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன உங்களுடைய பார்வையில?
மயிலாப்பூர் அதாவது தமிழ்நாட்டு அரசியல பிராமணர்கள் தங்களுக்குன்னு ஒரு கொண்டாடப்படுகின்ற ஒரு ஏரியா தான் இந்த மயிலாப்பூர்.
ம்.
மயிலாப்பூர் நிற்கிறதே ஒரு ப்ரெஸ்டீஜா நினைச்ச காலம்லாம் இருந்தது பிராமணர்கள். ஸோ இந்த மயிலாப்பூர் மட்டும் விட்டுறக்கூடாது அப்படின்னு நினைச்ச காலகட்டம்லாம் இருக்கு. இந்த மயிலாப்பூர் தொகுதியை பொறுத்தவரை இது ஆரம்பம் முதலே திமுக கொஞ்சம் பலவீனமா இருந்த தொகுதி தான் இது. வந்து இங்க வந்து அதிமுக கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்தி வந்தது.
ம்.
டி.கே. கபாலி அவர்கள் ஃபர்ஸ்ட் திமுக ஜெயிச்சார், அப்புறம் அதிமுக போய் ஜெயிச்சாரு. முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி அவங்க இங்கதான் 84 ஜெயிச்சாங்க. அப்புறம் திமுக அதிமுக கொஞ்சம் மாறி மாறி ஜெயிச்சிருந்தாங்க. அப்புறம் அதிமுக கொஞ்சம் கன்சிஸ்டண்டா 2006க்கு அப்புறம் ஜெயிச்சாங்க. பிஜேபி சேர்ந்த திரு கே.என். லட்சுமணன் அவர்கள் அவங்க 2001 திமுக கூட்டணியில.
ம்.
ஸோ அப்போ பிராமின் சீட்டுன்ற மாதிரி பர்செப்ஷனுக்கு வந்து கலைஞரே அப்போ வந்திருந்தார். ஆனால் உண்மை என்னன்னா 2011க்கு அப்புறம் நம்ம இங்க ட்ரெண்ட் நிறைய மாறி இருக்கு. நம்மளே முன்னாடி தென் சென்னை பாலிடிக்ஸ் எப்படி மாறி இருக்குன்னு நம்ம பேசணும். அதுல மாசுப்பிரமணியனோட எமர்ஜென்சி இந்த அளவுக்கு திமுகவை ஸ்ட்ரெங்தன் பண்ணியிருக்கு தென் சென்னையில பார்த்துருந்தோம்.
ம்.
அது வந்து இந்த தொகுதிக்கும் பொருந்தும். இந்த தொகுதியில பிளஸ் இங்கிருந்த பிராமணர்கள் கொஞ்சம் பொருளாதாரம் பெருகி நல்லா கொஞ்சம் வேலைவாய்ப்பு கிடைக்குதா, கொஞ்சம் சிட்டி அவுட்டர் ஏரியாஸ், நங்கநல்லூர், கொஞ்சம் இப்போ டி நகர் அந்த போன்ற பகுதியெல்லாம் கொஞ்சம் நிறைய மூவ் பண்ண.
ம்.
டி நகர் அவுட்டர் ஏரியா கிடையாது, பட் வேற ஒரு மோர் சொபிஸ்டிகேட்டட் நெய்பர்ஹுட் அங்கே ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. ஆரம்ப காலத்துல இவங்க அந்த கபாலீஸ்வரர் கோயிலை சுற்றி தான் கொஞ்சம் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ கூட நிறைய பிராமண சங்கங்கள் அங்கே கபாலீஸ்வரர் கோயில் சுற்றி இருக்கு. நிறைய பேர் அங்கே மார்கழி மாசானம் கொஞ்சம் ஆப்ரேட் பண்ற நிறைய பேர் இருக்கு.
நிச்சயம்.
இங்க ஆன ட்ரெண்ட் வந்து 2011க்கு அப்புறமா மாறிடுச்சு. இது வந்து ப்ரோ கொஞ்சம் வந்து பிராமின் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய தொகுதியா இது இல்லை 2011க்கு அப்புறமா.
ம்.
2011லேயே பார்த்தீங்கன்னா, 2016லேயே பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு பிராமணரான முன்னாள் கமிஷனர் நடராஜனை கேண்டிடேட் போட்டு ஜெயிச்சாங்க. பட் பெரிய மார்ஜின்ல ஜெயிக்கல. அன்னைக்கு திமுக வந்து இன்னைக்கு பாஜக இருக்கிற கராத்தே தியாகராஜனை வந்து கேண்டிடேட்டை போட்டாங்க. பட் கராத்தே தியாகராஜனை வந்து திமுக அவங்க கேண்டிடேட்டே 16ல ஃபோன் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்.
ம்.
அந்த 10,000 ஓட்டு கம்மியாக தான் ஒரு கராத்தே தியாகராஜன். இந்த 2016லேயே திமுக வந்து இன்னைக்கு பாஜக கராத்தே தியாகராஜன் அவர் காங்கிரஸ் சீட்ல நின்னாரு. அன்னைக்கு ஒரு நாள் திமுக திமுக கேண்டிடேட்டே போட்டாங்கன்னா அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக வந்திருப்பாங்க. ரத்த தேர்தல் 15,000 ஓட்டு தோத்தவர் வந்து திமுக இன்னும் கொஞ்சம் நெருங்கி வந்து தோத்துருப்பாங்க.
ம்.
ஸோ அப்போ டைனாமிக்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கு. 21ல வந்து இப்போ இன்னைக்கு இருக்க மயிலை வேலு இவர் தான் அவர் மாவட்ட செயலாளர் கூட, அவரு கொஞ்சம் அவர் போகும்போது அங்கே இருக்க நாடார் மற்றும் தலித் கன்சால்டேஷன்ல கொஞ்சம் நல்லாவே ஆர்கனைஸ் பண்ணி அவங்க அவங்க எலெக்ஷன் கொண்டு நல்லாவே ஆர்கனைஸ் பண்ணி இப்போ 21 தேர்தலில் நல்ல மார்ஜின், அதாவது 44% ஒரு ஓட்டு எடுத்து ஜெயிச்சாரு. ஸோ ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் திமுக வாக்கு வங்கி பெருகிருக்கு.
ம்.
கொஞ்சம் வீக்கர் செக்ஷன்ஸ் நல்லா ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு பற்றாக்குறைக்கு அதை ஒரு மாவட்ட செயலாளர் அங்கே ஒரு இப்போ அங்கே அந்த தொகுதி இருந்தாலும் இன்னும் ஃபர்தர் அட்வான்டேஜ் இருக்கு. முதலமைச்சர் ஓட்டு இருக்கிறது அந்த தொகுதி தான், மயிலாப்பூர் தொகுதி தான் இருக்கு.
ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ திமுக ஒரு பாத்தீங்கன்னா ஜெயலலிதா இருக்கும்போது 53,000 ஓட்டு எடுத்தாங்க 16ல. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஜம்ப், ஒரு 10,000 ஓட்டு கூடுதலா எல்லா தேர்தலும் எடுத்துட்டு இருக்காங்க. 74,000, 68,000, 64,000ன்ற மாதிரி இருக்கும்போது ஸோ ஒரு 10,000 ஓட்டை ஜெயலலிதா தலைமையின் போது அவங்க திமுக வராம இருந்த ஓட்டு வந்து இங்க ஷிஃப்ட் ஆயிருக்கு. அதிமுக பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸ், 68,000 ஓட்டு ஜெயலலிதா ஓட்டு தலைமை இருக்கும்போது 42, 55 அப்படின்னு அவங்க வந்திருக்கு. 21,000 ஓட்டு இப்படி இருக்கு. நாம் தமிழருக்கு இந்த தொகுதியுமே கொஞ்சம் பெரிய ஒரு ஜம்ப் கை கொடுக்குற தொகுதியெல்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் 2,300 ஓட்டு எடுத்தாங்க, அப்போ 5,400, 10,000, 9,000ன்ற. ஸோ இது தென் சென்னையில நாம் தமிழர் பெரிய கிளவுட் இல்லாத ரீசன்ல இந்த தொகுதியும் எவிடென்டா தெரியுது. இந்த 2024 பொசிஷன் பார்த்தோம்னா அப்ப நான் சொன்ன இதுதான். இப்போ 21ல வரும்போது 44, 36ன்னு இருக்கு.
ம்.
இப்போ கொஞ்சம் பிஜேபி ஏடிஎம்கே தனியா இருந்து கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்றது, அதாவது பிஜேபி அப்படின்னா 2021ல மக்கள் நீதி மய்யம்ல இப்ப ஸ்ரீபிரியா, நடிகை ஸ்ரீபிரியா கண்டஸ்ட் பண்ணாங்க.
ம்.
அவங்க 14,000 ஓட்டு எடுத்தாங்க, 9% ஓட்டு எடுத்தாங்க. அந்த ஓட்டு பிஜேபி ஷிஃப்ட் ஆகி, ஸோ அதை ஷிஃப்ட் ஆகும்போது இவங்க வந்து ஒரு கம்பைன்ட் எஃபெக்டை 44% அப்படி வருது எடுக்கிறாங்க. ஆனால் திமுக வந்து 47% போயிடுறாங்க.
ம்.
ஸோ அந்த ஒரு ஸ்லெண்டர் லீடு திமுக மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த தொகுதியை அநேகமாக ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இந்த தொகுதியை பிளான் பண்ணிட்டு எங்கள் தொகுதி நிற்கிறோம்னு பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
அப்போ ஜெயக்குமார்னாலும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது இந்த பிஜேபி. ஏன்னா எங்கெங்கெல்லாம் அதிமுகவோட பிஜேபி ஓட்டு அதிகமா இருக்கோ அங்க vote transfer BJP to ADMK vote transfer கண்டிப்பாக இருக்குமா அப்படின்னு நமக்கு தெரியாது.
ம். நிச்சயம்.
ஸோ அது ஒரு பெரிய சவால் தான் இந்த தொகுதியை. ஸோ இந்த தொகுதி வந்து எல்லாரும் மயிலாப்பூர் மயிலாப்பூர்னு சொல்றாங்க. பட் மயிலாப்பூர் வந்து இப்போ திமுக கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு பேஷனாக இருக்கு. இப்போ தென்சென்னை பொறுத்தவரை சைதாப்பேட்டைக்கு அப்புறம் திமுக ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறது மயிலாப்பூர்ல தான் சொல்றேன்.
ம். ம்.
கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட் தான் அவங்க இருக்காங்க.
ஆனா இப்போ வந்து பிராமணர்கள் சமூகத்தை வாக்குகளை மட்டுமே வச்சு இந்த தொகுதியில ம்.
மயிலாப்பூர்ல இனிமே ஜெயிக்க முடியாது.
குறிப்பா வந்து வேட்பாளர்கள் வந்து சொல்லப்படியா இருக்கிறது.
அது மயிலை வேலுதான் மீண்டும் வேட்பாளர் நிறுத்தப்படுவார், அது ஒண்ணு கன்ஃபார்ம்.
ம்.
அதிமுக சார்பாக அதிமுக பிஜேபியா அப்படின்ற அந்த இது இருக்கும். நான் சொன்ன அந்த விருகம்பாக்கம், டி நகர், வேளச்சேரி இந்த 3 தொகுதியிலுமே ஒரு யார் அதிமுக நிற்கிறாங்களா பிஜேபி நிற்கிறாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம்.
இந்த தொகுதியை வந்து தெரிஞ்ச ஜெயக்குமார் ட்ரை பண்றாருன்ற மாதிரி தகவல் வருது. அப்படிங்கும்போது ஜெயக்குமார் மயிலாப்பூர் தொகுதி வந்து பிஜேபி விட்டு கொடுக்குற பெருசா பிஜேபிக்கு அந்த பொசிஷன் தெரியும்.
ம்.
பிஜேபி 2014 தனிச்சை இந்த கருணாகராஜன் அவங்களே நாடார் தான் போனாங்க, பிராமணன் வச்சு போல.
ம்.
அவங்க டாக்டிக்ஸா அப்படிதான் இருக்கு. எஸ்டி சூர்யா ஒருவேளை அவருக்கு எய்தர் ஆஃப் வேளச்சேரி ஆர் மயிலாப்பூர் இடத்துல ஏதோ ஒன்று அப்படி நம்ம அவர் போகலாம். ஸோ அது ஒரு இருக்கு. ப்ளஸ் கராத்தே தியாகராஜன் அவரும் இருக்கார்ல, அவருக்கும் ஒரு சீட் எங்க எங்க தெரியும்.
ம்.
அவர் கூட இந்த மயிலாப்பூர் தொகுதியை ரொம்ப விரும்பி கேட்கலாம்.
இந்த தொகுதியில விஜயோட இம்பாக்டா?
விஜயோட இம்பாக்ட் கொஞ்சம் நல்லாவே இருக்கு. அதான் இந்த பிஜேபி டு ஏடி எங்க எங்கெல்லாம் பிஜேபி அதிமுக கூடுதலா எடுத்திருக்காங்களோ அங்க வந்து விஜய்க்கு நல்ல ஸ்கோப் இருக்கு.
ம்.
குறிப்பா நாம் தமிழர் அந்த தொகுதியில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாருன்னா அங்கேயும் ஒரு நல்ல ஸ்கோப் இருக்கு. ஸோ இந்த தொகுதியிலும் கொஞ்சம் விஜய்க்கு ஸ்கோப் இருக்கு.
ம்.
இது கொஞ்சம் டஃபா தான் இருக்கும். பட் என்னோட எட்ஜ் வந்து மயிலை வேலுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸ்ட்ரக்சரும் அவருக்கு இருக்குங்க.
அப்ப திமுக வந்து சரியா வந்து பிளான் பண்ணா வெற்றி பெறக்கூடிய தொகுதியாக இதை.
நிச்சயமா வெற்றி பெறலாம். மயிலை வேலும் நல்லா கொஞ்சம் அந்த தொகுதியில் கொஞ்சம் நிறைய அறியப்பட்ட நபர் கொஞ்சம் நல்லா ஆர்கனைஸ் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காரு.
நிச்சயமா மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியோட நிலவரத்தை மிக தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு தொகுதியில.